I love யூக்கு பிறகு சிவான்னு சொன்னாலும் சரி, ஹேராம்னு சொன்னாலும் சரி, அல்லான்னு சொன்னாலும் சரி, கத்தரேன்னு சொன்னாலும் சரி, பரபிரம்மே சொன்னாலும் சரி, இயற்கை மகாசக்தியேன்னு சொன்னாலும் சரி, ஒன்றும் சொல்லாட்டியும் சரி, தேடி தேடி அவற்றை மன்னிப்பு கேட்குற இவற்றை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பொதுவான மன்னிப்பு அறிக்கை, அவ்வளோதான். இது வேர்ல்டு ஃபேமஸ் இந்த மெத்தேடு. அதில் ஐயா கொஞ்சம் நம்முடைய மெத்தடை ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அந்த 20 நிமிஷமும் கண்ணை மூடிட்டு, இப்போ இங்கிலீஷும் தமிழுமா சொல்கிறேன். I am sorry, வருத்தப்படுகிறேன். Please forgive me, மன்னிக்க வேண்டுகிறேன். Thank you, நன்றி. I love you Shiva the almighty, சிவமே உன்னை நேசிக்கிறேன். முடிஞ்சது.